Hi, welcome to my Thirupalai Valarmathi channel. வாங்க, ஆயாவுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எதுக்கு நான் வந்து வீடியோ போட்டேன்னு சொன்னால், என் பேத்தி கீக்கி வந்தாங்க, நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. வந்துட்டு இங்க பாருங்கள், இந்த சேலையை பாருங்கள். இந்த சேலை எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் இன்னொரு சேலை, பட்டு சேலை பாருங்கள். அழகாக இருக்கா ஆயாவுக்கு? நல்லா இருக்கா? எப்படி இருக்குது? கீக்கி எடுத்து கொடுத்த சேலை. கீக்கி கீர்த்தனா நம்ம பாப்பா வந்தாங்க, என் கொள்ளு பேத்தி வந்தாங்க. இங்கே பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அழகா இருக்கா? எப்படி இருக்குது இந்த ஒரு சேலை? அப்புறம் ஆயா கட்டியிருக்கேன் பாருங்க. தெரியுதா சேலை? தெரியுதா? கீக்கி எடுத்துட்டு வந்தாங்க. சூப்பராக இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சேலை. பாருங்க, நான் உடனே கட்டிட்டேன் கீக்கி, உடனே கட்டிட்டேன் பாப்பா ஆயா சேலையை. சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்க என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்கன்னு. சிகப்பரிசி, சரிங்களா? சிகப்பரிசி வாங்கிட்டு வந்தாங்க நம்ம கீக்கி ஆயாவுக்காக. ஆயா வந்து சுகரால் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், இதெல்லாம் நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து வரகரிசி, இது வந்து தெனை, சரிங்களா? இது வந்து இதுவும் கொள்ளு, அப்புறம் கருப்பு கவுனி அரிசி, சரிங்களா? இதெல்லாம் சத்து அம்மா, நீங்கள் இதை சாப்பிடணும். மிக்சியில் போட்டு அரைச்சி அதை கூழ் மாதிரி கிண்டி சாப்பிடுங்கன்னு என் பேத்தி சொல்லிட்டு போயிருக்காங்க. சரிங்களா தங்கம்? கொள்ளு வாங்கி கொடுத்துட்டு போயிருக்காங்க, கொள்ளு கஞ்சி குடிங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் கம்பு, சரிங்களா? அதுக்கப்புறம் பாசி பருப்பு, அப்புறம் உளுந்து வீட்டுக்குள்ளே வச்சுருக்கேன், அதை எடுத்துகிட்டு வரேன், அப்புறமேட்டு காமிக்கிறேன். சரிங்களா? என் பேத்தி கீக்கி வந்து ஆயாவுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு, அம்மா நீங்கள் பார்த்து பத்திரமா இருங்க, இனிமேல் நீங்கள் நல்லா தான் இருப்பீங்க, நீங்கள் கவலைப்படாதீங்க, நீங்கள் சுகர்னால ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதனால் நீங்கள் இதை சாப்பிடணும், நீங்கள் நல்லா இருக்கணும், இன்னும் பெரிய நல்லா வீடியோ போட்டு இம்ப்ரூவ்மெண்ட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு என் பேத்தி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் எனக்கு பேர் என்னம்மா வச்சுருக்காங்க, சோபா, நடிகை சோபா மாதிரி இருக்கீங்க ஆயா, உங்களுக்கு என்ன ஆயா அழகிக்கு, நீங்கள் ஒரு அழகி அப்படின்னு சொல்லிட்டு எப்படின்னு தொடக்கலாம் போட்டு போயிருக்காங்க. நீங்கள் ஒரு அழகி ஆயா, நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கீங்க, நீங்கள் வந்து நல்லா மேக்கப் பண்ணி நான் வந்து உங்களுக்கு வீடியோலாம் எடுத்து உங்களுக்கு அப்லோட் பண்ணி வேறு லெவலுக்கு நீங்கள் வருவீங்க, கவலைப்படாதீங்க, நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு என் தங்க பிள்ளை சொல்லிட்டு போயிருக்காங்க. கீக்கி.
என் செல்லப்பிள்ளை பட்டுப்பிள்ளை, ரொம்ப ரொம்ப நன்றி தங்கம். ஆயாக்காண்டி இவ்வளோ தூரம் என் பேத்தி கொள்ளு பேத்தியும் கூட்டிகிட்டு வந்து எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு போயிருக்கீங்க தங்கம். நான் கரெக்டாக சாப்பிட்றேன், உடம்ப பார்த்துக்கிறேன். நீங்களும் உடம்ப பார்த்துக்கோங்க. பேரம்பேத்திகள் அனைவரும் நல்லா இருக்கணும்னு நான் ஆண்டவனை நான் பிரார்த்திக்கிறேன். யூடியூப்பில் இருக்க எல்லா பேரம்பிள்ளைகளும் நல்லா இருக்கணும். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், சரிங்களா தங்கம்? Welcome to my Thirupalai channel. Subscribe பண்ணுங்கள், ஆயாவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you பட்டு.